அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா மே மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். இந்த மே மாத பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி என்னென்ன கிரகங்கள் இந்த மே மாசத்துல பெயர்ச்சி ஆகுது அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் அன்புள்ளம் கொண்ட அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே, அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா மே மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். இந்த மே மாத பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி என்னென்ன கிரகங்கள் இந்த மே மாசத்துல பெயர்ச்சி ஆகுது அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பார்ப்போம். சூரிய பகவானானவர் மே மாதம் 14ஆம் தேதிக்கு பின் ரிஷபராசியில சஞ்சரிக்கிறார். அது மட்டும் தானா, மே மாதம் 6ஆம் தேதியே புதன் பகவான் மேச ராசியிலும், அதே புதன் பகவான் மே மாதம் 23ஆம் தேதிக்கு பின் ரிஷபராசியிலும் சஞ்சரிக்கிறார். அதே மாதிரி நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச பெயர்ச்சியான குரு பெயர்ச்சி மே மாதம் 14ஆம் தேதிக்கு பின் நடைபெறுகிறது. அதே மாதிரி ராகு கேது பெயர்ச்சி நம்ம இன்னும் அதை பத்தி பேசல, அதுக்கான வீடியோவும் போடல. இந்த மே மாத பலன்கள் பேசினதுக்கு அப்புறம் போடலாம் அப்படின்னு இருக்கோம். ராகு கேது பெயர்ச்சியானது மே மாதம் 18 தேதிக்கு பின் ராகு கேதுவும் பெயர்ச்சி ஆகிறார். அப்படிங்கும்போது இந்த குறிப்பான முக்கிய கிரகங்கள்னு சொல்லப்படுற குரு பகவானும் ராகு கேதுவும் இணைந்து இந்த மாதத்தில் பெயர்ச்சி ஆகிறார்கள். அப்படி பெயர்ச்சி ஆகும் போதுல 12 ராசிக்கும் எவ்விதமான பலன்களை தரப்போகுது? உங்களுக்கு அனுகூலமான பலன்களை தரப்போதா, இல்ல பாதகமான பலன்களை தரப்போதா, இல்ல நம்ம சாதாரண நிலையில இருப்போம் திடீர்னு மிகப்பெரிய அதிர்ஷ்டங்கள் எதுவும் நம்மளை தேடி வரப்போதா அப்படிங்கிறத பத்தி ஃபுல் வீடியோல பேசியிருக்கோம். சரியா? இப்ப வாங்க 12 ராசிக்கான பலன்களை பார்ப்போம். மீன ராசி அன்பர்களே, இந்த மே மாதமானது உங்களுக்கு எப்படிப்பட்ட மாதம்னா, உங்க ராசிக்கு 3ஆம் இடத்துல குரு பகவான் போறார். இது எப்போ தெரிஞ்ச விஷயம்தான். ஆனா மே மாசம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் உங்க ராசியாதிபதியே 4ஆம் இடத்துக்கு சஞ்சரிக்கிறார். அது மட்டும் தானா, ராசிக்கு 6ஆம் அதிபதினு சொல்லப்படுற சூரிய பகவான் மே மாசம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் ராசிக்கு எங்க போறாரு? 3ஆம் இடத்துக்கு போறாரு. அப்படிங்கும் போதுல எந்த மாதிரி சூழ்நிலைகள் உங்களுக்கு இருக்கும்னா, எதிரிகளால் இல்ல வேலை பார்க்கறதுனால் திடீர் இடமாற்றம் நடக்கும். எதிரிகளா இருக்கும் பட்சத்தில் அவங்கள்ட்ட சண்டை போட்டு அவங்கள்ட்ட இருக்க பிடிக்காம அந்த இடத்துல இருக்க பிடிக்காம நீங்க உங்க இடத்த மாத்திக்கணும் அப்படின்னு ஒரு அமைப்புல நீங்க மாறுவீங்க. இல்ல எனக்கு அந்த மாதிரி நான் யாரையும் பழச்சுக்கிட்டது இல்லை சார் அப்படிங்கும் போதுல வேலை பார்க்குற இடத்துல திடீர் இடமாற்றம் நடக்கும். இல்லையா வேலை சார்ந்த அமைப்புல சிறு சிறு அலைச்சல்கள் உண்டாகும். அதே மாதிரி இந்த நேரத்துல உங்களுக்கு டாக்குமெண்டைஸ்ட் இந்த மாதிரி ரிலேட்டடான விஷயங்கள் நடக்கும். இன்னும் சொல்ல போனா டாக்குமெண்ட் சார்ந்த அமைப்பாலேயோ பதிவு சார்ந்த அமைப்பாலேயோ உங்களுக்கு ஒரு பாதிப்பு வரும். அதாவது இப்ப ஆபீஸ் போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃபிங்கர் பிரிண்ட் வச்சு போறவங்க இல்ல என்ட்ரி போடுறவங்களா இருக்கும் பட்சத்தில் அந்த என்ட்ரி கரெக்டா விழுகுதா அப்படின்னு 1க்கு 2 வாட்டி செக் பண்ணிக்கோங்க. அப்படி செக் பண்ண மறந்துட்டீங்கன்னா அதனால உங்களுக்கு வந்து அந்த டே வரல, இப்ப வந்து என்ட்ரி வந்து ஒழுங்கா அப்டேட் ஆகலைன்னா யாருக்கு ப்ராப்ளம்? உங்களுக்கு தானே ப்ராப்ளம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்ல ரொம்ப கவனமா இருக்கணும். அதே மாதிரி ராசிக்கு 4ஆம் இடத்துல குரு பகவான் வர்றதை குரு பெயர்ச்சியிலையும் பேசியிருக்கோம், இதனால இதுலையும் சொல்றோம். உங்களுக்கு சகல விதத்துலையும் ஏற்றையும் அனுகூலத்தையும் தான் தரும். முதல் 2 மாசத்துக்கு எந்த பாதிப்பும் இல்லை. போக போக ஆனா மருத்துவ செலவு சார்ந்த அமைப்பு கொஞ்சம் இருக்கும், தொழில் சார்ந்த அமைப்புகள்ல கொஞ்சம் விரயம் இருக்கும். அதெல்லாம் அப்ப பேசிக்குவோம். இப்ப வந்து அதை பற்றி சிம்பிளா ஒரு கிளாரிட்டி ஒரு 2 லைன்ல முடிக்கிற மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி அமைப்புல சொல்றேன். சரியா? குரு பெயர்ச்சியானது உங்களுக்கு சாதகமான தன்மை தான். ராசிக்கு 4ஆம் இடத்துல போகும்போது கொஞ்சம் மருத்துவம் சார்ந்த செலவு நடக்கும். அதே மாதிரி இந்த மே மாசம் 18ஆம் தேதிக்கு அப்புறம் உங்க ராசியில சஞ்சரிக்கிற ராகுவான் ராசிக்கு 12ல இருக்கார், ராசிக்கு 12க்கு சஞ்சரிப்பார். அப்படிங்கும் போதுல அவர் அதனால உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் வராது. தொழில் சார்ந்த அமைப்பு நல்லா இருக்கும். ஏன்னா ராகு வந்து 3ஆம் பார்வையா 10ஆம் இடத்தை பார்ப்பாரு. அதே மாதிரி 7ஆம் பார்வையா 6ஆம் இடத்தை பார்ப்பாரு. 6ஆம் இடத்துல கேது வந்துருவாரு. சோ எதிரிகளால் உங்களுக்கு தொல்லை இருக்காது. இன்னும் சொல்ல போனா உங்களுக்கு எதிர்ப்புகளே உங்களோட மனக்குழப்பங்களாத்தான் இருக்குமே ஒழிய, ஏன்னா ராசியில சனி பகவான் போறாருல, ராசியில சனி பகவான் போகும்போது மனக்குழப்பங்கள்ங்கிறது இயல்பு தான். அந்த தன்மையாலதான் உங்களுக்கு எல்லாமே நடக்குமே ஒழிய மற்றபடி எந்த பாதிப்பும் இருக்காது. அதே மாதிரி சுக்கிரன் ராசியில சஞ்சரிக்கிறாருங்கிறத மறந்துடக்கூடாது. இதனால நீங்க ஆடம்பரமா செலவு பண்ண விரும்பீங்க, லக்ஸூரியஸா வாழணும்னு ஆசைப்படுவீங்க. நமக்கு தேவைக்கு மிஞ்சிதான் எதுவும் அப்படிங்கிறதுல மறந்துடக்கூடாது. ஆடம்பர செலவுகள், வீண் விரயங்கள், இந்த மாதிரி அமைப்புகள்லாம் சுக்கிரன், இது அனைத்துக்கும் காரணம் சுக்கிரன் தான். ராசியில சுக்கிரன் உச்ச நிலையில உங்க ராசியில போகும்போதுல இது எல்லா மனுஷனுக்கும் வர இயல்பு தான். ஆனா உங்களுக்கு அது வீண் செலவா போயிடும். ஸோ நீங்க அதை கோல்டுல இன்வெஸ்ட் பண்ண, உதாரணத்துக்கு ஒரு 50,000 கோல்டுல இன்வெஸ்ட் பண்ணா அது ப்ராஃபிட். இதே 50,000 ஒரு பைக்லயோ ஒரு கார்லயோ இன்வெஸ்ட் பண்றீங்கன்னு வச்சுக்கீங்களேன், அது பின்னாடி உங்களுக்கு சம்பாரிச்சு தருமா அப்படிங்கிறத யோசிக்கணும். நீங்க இந்த நேரத்துல ஆடம்பர பிரியரா தான் இருப்பீங்க. நல்லா நல்லா பிராண்டட் ஷர்ட் போடணும், பிராண்டடான கார்ல போகணும். இன்னும் சொல்ல போனா சொந்த கார்ல வாங்கி போனா கூட அது கூட ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் உனக்கு நமக்கு லாபத்தை தரும். ஆனா நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா வாடகைக்கு போகணும்னு நினைப்பீங்க, வாடகைக்கு கார் எடுத்து போகணும்னு நினைப்பீங்க. பக்கத்துல இருக்கிற தெருவுக்கு நம்ம எதுக்கு பைக்ல போகணும், நடந்தே போயிடலாமே, சிம்பிளான விஷயம் தானே. அதுக்கே நம்ம கார்ல போகணும், அதுக்கே நம்ம கொஞ்சம் அதிகமா செலவு பண்ணணும். ஸோ இந்த மாதிரி அமைப்புகளை கொஞ்சம் நிதானம் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த நேரத்துல நீங்க அதிகமான ஃபங்க்ஷன்ஸ் அட்டன் பண்ற மாதிரி இருக்கும். ஏன்னா சுக்கிரன் உச்ச சுக்கிரன் ராசியில இருக்கிறனால அதனால வெளியில போற மாதிரி இருக்கும். வெளியூர்ல உள்ள ஃப்ரெண்ட்ஸ் ஃபங்க்ஷன் அட்டன் பண்ற மாதிரி இருக்கும். இல்ல சொந்தக்காரங்க வெளியில இருப்பாங்க, அவங்களோட ஃபங்க்ஷன் அட்டன் பண்ற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி அமைப்புகளால நீங்க அடிக்கடி வெளியில பயணம் பண்ற தன்மை வரும். அதே மாதிரி வழக்கு ரீதியான அமைப்புகள் இருந்துச்சுன்னா அதனால உங்களுக்கு விரயங்கள் ஏற்படும். அப்ப இந்த நேரத்துல என்ன, கோர்ட்டு கேஸு சார்ந்த அமைப்புகள் இருந்துச்சுன்னா சற்று கவனமா கையாளணும். இல்லாட்டி தீர்ப்பு உங்களுக்கு சாதகமா இருக்காதுங்கிறது உறுதிதான். சோ வழக்கு சார்ந்த அமைப்புகளால பாதிப்பு, அதை கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்க. அதே மாதிரி வழக்கறிஞர்களாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு இந்த நேரத்துல கேசஸ் வராது. அப்படி வந்தாலும் டைவர்ஸ் கேசஸ் தான் வரும். அந்த டைவர்ஸ் கேஸுமே எடுத்து ஃபெயிலியர் ஆவீங்க.
ஸோ அந்த மாதிரி அமைப்புகள்ல கொஞ்சம் கவனமா இருந்துங்க. அதே மாதிரி காவல்துறை சார்ந்த அமைப்புல இருக்கிறவங்க எல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. மேலதிகாரிகளை பயிர்த்துக்க வேண்டாம். ஏன்னா ராசிக்கு 3ஆம் இடத்துல சூரிய பகவான் வரும்போதுல காவல்துறை சார்ந்த அமைப்புல இருக்கிறவங்க தேவையில்லாத டாக்குமெண்ட் ரிலேட்டடா, இப்போ ஒண்ணும் இல்லை, அந்த கேஸ் எழுதுவீங்க பாத்தீங்களா, கேஸ் எழுதும் போதிலே தப்பா எழுதிருவீங்க, ஏதோ ஒரு சிந்தனையில கேஸ் எழுதுவீங்க ரைட்டரா இருக்கும் பட்சத்தில். ஸோ நீங்க எல்லாம் கவனமா இருக்கணும். அதே மாதிரி 5ஆம் இடத்துல செவ்வாய் நீச்சமாகுது அப்படிங்கிறத மறந்துடக்கூடாது. இந்த நேரத்துல காவல்துறை அதிகாரிகளாக இருக்கும் பட்சத்தில் டிரான்ஸ்பர் வாங்கிட்டு ஒரு இடத்துக்கு போறது ரொம்ப ரொம்ப நல்லது, பிரச்சனை இல்லாம இருக்கும். அதே மாதிரி ஃபைனான்ஸ் ரிலேட்டடா இருக்கிறவங்க, கொடுக்கல் வாங்கல் துறையில இருக்கிறவங்க பணத்தை கொடுக்கறதுக்கு முன்னாடி ரொம்ப ரொம்ப கவனமா யோசிச்சு பண்ணுங்க. அவசரத்தை பட்டு நீங்க பணத்தை போட்டீங்கன்னு வச்சுங்களேன், எடுக்க முடியாது. அதாவது ஏமாத்திட்டு போறவங்கள இந்த நேரத்துல நிறைய நீங்க பாப்பீங்க. ஸோ இந்த மாதிரி அமைப்புகள்ல இருக்கிறவங்கள கொஞ்சம் கவனமா இருங்க. அதே மாதிரி தேவையில்லாத மன உளைச்சலுக்கு ஆளாக்கப்படுவீர்கள். உடன் பிறந்தவர்களாலோ இல்ல பத்திரம் சார்ந்த அமைப்புகளாலோ இல்ல தைரியம் சப்போர்ட், அதாவது உங்களுக்கு நம்பிக்கையானவர்களாக இருப்பாங்க, அந்த நம்பிக்கையானவர்களாலோ உங்களுக்கு இந்த நேரத்துல மன உளைச்சல் சார்ந்த அமைப்பு வரும். ஏன்னா உங்க நட்சத்திராதிபதி, உங்க ராசியாதிபதி வந்து சுக்கிரன், உங்க ராசியாதிபதி வந்து 3ஆம் இடத்துல இருக்காரு, ராசியில வந்து சுக்கிரன் இருக்காரு, அது பிரச்சனை இல்லை. ஆனா சுக்கிரனோட சனி சேர்ந்திருக்காரு. அப்ப 3ஆம் அதிபதியாலையும் 8ஆம் அதிபதியாலையும் இம்சை வரணும். அப்ப 3ஆம் அதிபதியாரு உடன் பிறந்த சகோதரர்கள், பேனா, அதே மாதிரி சிறு சிறு பயணங்கள், அதே மாதிரி தைரியமா செய்யற செயல்பாடுகள், இந்த மாதிரி அமைப்புகளால உங்களுக்கு கெட்ட பேரு தான் வருமே ஒழிய நல்ல பேர் இந்த நேரத்துல வராது. வீண் செலவுகள் தான் நடக்கும். சோ அடக்கி வாசிக்கிறது உங்களுக்கு இந்த நேரத்துல நல்லது. ரொம்ப பெரிய ஆள் ஆகிறோங்கிற பேர்ல எங்கேயாவது போய் நீங்க ஒண்ணும் இல்லை, இப்போ ஒரு கோயில் சார்ந்த அமைப்பு இருக்கு, உங்களை வந்து பண்ண சொல்றாங்க, இல்ல ஒரு ஃபங்க்ஷன் உங்களை எடுத்து நடத்த சொல்றாங்க. உங்களை எடுத்து நடத்த சொல்றாங்கன்னா நீங்க அதுல பேர் வாங்குவீங்கன்னு அர்த்தம் இல்லை. உங்களை ஒரு தட்டை தட்டுறதுக்காண்டி கூட இந்த வேலையை அவங்க சமயத்துல பார்த்துடலாம்ல. சோ ரொம்ப கவனமா இருங்க. எந்த ஒரு வேலைகள் கிடைத்தாலும், எந்த ஒரு இது நம்ம செய்யற மாதிரி அமைப்புகள் வந்தாலும் ரொம்ப ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையும் எடுத்து கையாளுங்க. அவசரப்பட்டு நம்ம வாக்குறுதியை கொடுத்துட்டு மாத்திக்க கூடாது, சரியா? இந்த நேரத்துல அதே மாதிரி வாக்குறுதி சார்ந்த அமைப்புகள் கொடுக்காதீங்க. கைக்கு வர பணம் செலவாகும். அதே மாதிரி தகப்பனாரால மருத்துவ சார்ந்த அமைப்பு செலவு நடக்கும். தகப்பனாருக்கு மருத்துவம் சார்ந்த அமைப்புமே எதுன்னா இந்த மோஷன் ப்ராப்ளம் ஆகுது, இந்த வயிறு சரியில்லாம போகுது, இந்த டைஜஷன் ட்ராக் இருக்கும் பார்த்தீங்களா, அது சார்ந்த அமைப்புகள்ல பிரச்சனை வரும். அதே மாதிரி நரம்பு சார்ந்த அமைப்பால பெற்றோர்களுக்கு, அதாவது தகப்பனாருக்கு இந்த நேரத்துல பாதிப்பு வரும். ஸோ அதெல்லாம் நீங்க கவனமா பாத்துக்கணும். 4ஆம் அதிபதினு சொல்லப்படுற புதன் பகவான், 7ஆம் அதிபதினு சொல்லப்படுற புதன் பகவான் ராசிக்கு 2ஆம் இடத்துலையும் அதே மாதிரி ராசிக்கு 3ஆம் இடத்துலையும் போறாரு. ஸோ இதனால என்ன ஆகும்னா உங்க மனைவியோட நீங்க வாக்குவாதம் பண்ணுவீங்க. அதுவும் ராகு கேது பெயர்ச்சி முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்களால உங்களுக்கு ஒரு பிரச்சனையோ இல்ல அவங்களுக்கு ஒரு மருத்துவ செலவு பண்ற மாதிரி உங்களோட சூழ்நிலையோ இல்ல அவங்களோட வாக்குவாதம் பண்ணிட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிற தன்மையோ இருக்கும். இது ஏன்னா ராசிக்கு 7ஆம் இடத்துல இருந்து கணக்கு பண்ணோம்னா ராசிக்கு 8ஆம் இடத்துல போறாங்க. தப்பு வேற அவங்க மேலதான் இருக்கும், ஆனா அவங்க பண்றது நியாயம்னு சொல்லி நியாயப்படுத்துவாங்க. ஸோ அதெல்லாம் பார்த்து கொஞ்சம் கவனமா அனுசரிச்சு போங்க, அவசரப்படாதீங்க. அது உங்களால ஒரு பாதிப்பு வருதா, ஓகே அக்செப்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு நினைச்சிட்டு போங்க. மே 6ஆம் தேதியில இருந்து மே 23ஆம் தேதி வரையும், அதாவது மேசத்துல சஞ்சரிக்கும் போதுல ஃபுல் அண்ட் ஃபுல் கவனமா இருக்கணும். கணவன் மனைவி ஒற்றுமை பிரியிற தன்மை நிகழும். அதெல்லாம் பார்த்து கொஞ்சம் அனுசரிச்சு போங்க. இன்னும் சொல்ல போனா மே 23ங்கிறதோட மே மாசம் பூராவே உங்களுக்கு அப்படி இருக்குங்களாம். ஸோ மீனராசினர் கணவன் மனைவி ஒற்றுமை பிரிவினை சார்ந்த அமைப்பு வரும். ஸோ அதுல கொஞ்சம் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருங்க. வீண் அலைச்சல் வேண்டாம். அதே மாதிரி வீண் விவகாரங்களில் ஈடுபட வேண்டாம். பக்கத்து வீட்டுல ஒரு பிரச்சனை இருந்துச்சுன்னா உங்க காதை பொறுத்திக்கோங்க, உங்களுக்கு என்ன அவசியமாச்சு, அந்த மாதிரி போறது நல்லது. சரியா? அதே மாதிரி வண்டி வாகனம் சார்ந்த அமைப்புலாம் ஒரு கொஞ்சம் கவனமா இருக்கிறது. ஏன்னா நாலாம் அதிபதி இல்ல, நாலாம் அதிபதி வண்டி வந்து ஒண்ணு பழுது பார்க்குற மாதிரி இருக்கும், இல்ல வண்டி சார்ந்த அமைப்புல ஒரு பிரச்சனை வரும், இல்லாட்டி நீங்களே இடத்த விற்பீங்க, இல்லாட்டி வீடு கட்டி ஜனனகால ஜாதக அமைப்பு பாதிப்பா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், வீடு கட்டியிருப்பீங்க, லோன் போட்டு கட்டியிருப்பீங்க, அந்த லோனை கட்ட முடியலங்கிறதுக்காண்டி கொஞ்சம் பாதிப்பாகும். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து கவனமா இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. எச்சரிக்கையா இருந்து எதையும் செய்யுங்க. சரியா? வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை உங்க நட்சத்திராதிபதி ராசிக்கு 3ஆம் இடத்துல இருந்து 4ஆம் இடத்துக்கு சஞ்சரிக்கிறார். தொழில் சார்ந்த அமைப்புகள்ல நல்லா இருக்கும். அதே மாதிரி ஒரு கடன் சார்ந்த அமைப்பு இல்ல நோய் சார்ந்த அமைப்பு எது கிடைச்சாலும் ஏதோ ஒரு தடங்கள் வரும். அந்த தடங்களால உங்களுக்கு 100% நல்லதுதான். போட்டித் தேர்வுகள் எழுதுறவங்களா இருந்தா இந்த நேரத்துல போட்டித் தேர்வுகள்ல வெற்றி பெறதுக்கான வாய்ப்பு அதிகம். பெரிய லெவல்ல சாதனை பண்ணாட்டி ஏதோ ஒரு உங்களால முடிஞ்ச அளவுக்கு ஒரு சாதனையை பண்ணி உங்க பேர் வெளியில வர மாதிரி நடந்துக்குவீங்க. சரியா? அடுத்தது உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் உங்களுக்குத்தான் இந்த ஆடம்பர செலவு, பெண்கள் சார்ந்த அமைப்புல பாதிப்பு, இந்த மாதிரி அமைப்புகள்லாம் வரும். அதாவது சும்மாவாவது ஆடம்பரம் பண்ணிக்கணும், நம்ம ஒரு கெத்தான ஆளு அப்படின்னு காமிச்சுக்கிறதுன்னு நினைப்பீங்க. ஸோ அந்த மாதிரி அமைப்பெல்லாம் வேண்டாம். ஆடம்பரம் இந்த நேரத்துல உங்களுக்கு உடம்புல ஊறி போகும். சொகுசான வாழ்க்கையை நீங்க வாழணும் இந்த நேரத்துல. ஸோ அந்த சொகுசான வாழ்க்கையை வாழ்றதுக்கு உண்டான தன்மை நிகழும் போதுல தேவையான செலவா தேவையில்லாத செலவா அப்படிங்கிறத பாருங்க. அதே மாதிரி நகை சார்ந்த அமைப்புகளையும் நீங்க இன்வெஸ்ட் பண்ணலாம். பட் ஆனா இன்வெஸ்ட் பண்ண மாட்டீங்க. காரணம் என்ன, சுக்கிரன் சனியோட இணைஞ்சிருச்சு. அதனால செலவு பண்ண போறீங்கன்னு தெரிஞ்சிருச்சு, அதை நியாயமா செலவு பண்ணி இது பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வீண் விவகாரங்களில் ஈடுபட வேண்டாம். கூட பிறந்த சகோதர சகோதரிகளால் ஒரு பிரச்சனை வரும், அதெல்லாம் இல்லாம பாத்துக்கோங்க. தொழில் ஸ்தானத்துல ஒரு ப்ராப்ளம் வரும். எல்லாமே செலவு வைக்கிறதுக்கு தான் வரும். ஸோ அதே மாதிரி பல் சார்ந்த அமைப்பு, எலும்பு சார்ந்த அமைப்புல எல்லாம் நீங்க பாதிக்கப்படுவீங்க. ஏன்னா 5ஆம் இடத்துல செவ்வாய் நீச்சமா இருக்குல்ல, இந்த பாதிப்பு உங்களுக்கு வரும். ஏன்னா செவ்வாயின் சனியின் பகை, உங்க நட்சத்திராதிபதியும் செவ்வாயின் பகை அப்படிங்கும்போது உங்களுக்கு இந்த பாதிப்பு வரும். ஸோ பல் சார்ந்த அமைப்பு, எலும்பு சார்ந்த அமைப்புல எல்லாம் கொஞ்சம் கவனமா பாத்துக்கிறது நல்லது. அதே மாதிரி ரத்தம் சார்ந்த அமைப்பு, சகோதரம்ல ரத்தம் சார்ந்த அமைப்புலாம் கவனமா பாத்துக்கோங்க. அதே மாதிரி லேண்டு விற்கிறதும் நீங்க தான், லேண்டு சம்பந்தப்பட்ட பாதிப்புகளை பார்ப்பவனும் நீங்க தான், கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. சரியா? அதே மாதிரி ரேவதி நட்சத்திரக்காரர்கள். ரேவதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நான் சொன்னேன் இந்த கணவன் மனைவி ஒற்றுமை பிரிவு. ஏன்னா உங்க நட்சத்திராதிபதி சரசர சரசரன்னு ஓடுறாரு. அப்படி ஓடும் போதெல்லாம் ஒண்ணு உங்களுக்கு மருத்துவ செலவு நடக்கணும், இல்ல உங்களுக்கு கணவனுக்கோ இல்ல மனைவிக்கோ மருத்துவ செலவு நடக்கும். திடீர் திடீர்னு அலைச்சல் வரும். வெளியூருக்கு அடிக்கடி பிரயாணம் பண்ற மாதிரி சூழ்நிலை இருக்கும். அந்த வெளியூருக்கு அடிக்கடி பிரயாணம் பண்றதை குறைச்சாவே பாதி நல்லா இருக்கும் உங்களுக்கு. மேலுக்கு தெம்பா பிரிஸ்கா இருப்பீங்க. இன்னும் சொல்ல போனா சகோதர வழி சொந்தத்தால பாதிப்பு, அதே மாதிரி மனைவி வழி சொந்தத்தால் பாதிப்பு, ஆடம்பரத்தை தேடி போறேங்கிறனால அதனால சில பாதிப்பு. நன்மைதான் என் பேர் உயர்ந்திருக்கணும். ஏன்னா சுக்கிரன் உங்க நட்சத்திரத்துல இந்த மாசம் பயணிப்பார். அப்படிங்கும் போது என் பேர் உயர்ந்திருக்கணும் அப்படிங்கிற ஒரு தன்மையால ஏதாவது ஒரு வீண் செலவோ வீண் விரயமோ நடக்கும். அதே மாதிரி தேவையில்லாம வீண் பகையை ஒரு குரூப் கிட்ட சம்பாதிக்கிற மாதிரி இருக்கும். எப்படின்னா அந்த போலீஸ் சார்ந்த அமைப்புகள்கிட்ட எல்லாம் கொஞ்சம் கவனமா அமைதியா இருந்தீங்கன்னா பாதிப்பு இல்லை. காவல்துறை அதிகாரியாவே ரேவதி நட்சத்திரக்காரர் இருந்தீங்கன்னா சக காவல்துறை அதிகாரியிடம் கொஞ்சம் நட்பு உறவு வச்சுக்கோங்க. இல்ல அவங்க ஏதாவது உங்க மிஸ்பிஹேவ் பண்றாங்க அப்படின்னா அவங்கள்ட்ட இருந்து ஒதுங்கி போங்க, எதிர்த்து நிக்காதீங்க. சரியா? இந்த மாதிரி அமைப்புகள்லாம் ஒரு சில சிக்கல்கள் இருக்கு, அதெல்லாம் பார்த்து கவனமா இருந்துக்கோங்க. அதே மாதிரி இந்த நேரத்துல உங்களுக்கு வருமானம் சார்ந்த அமைப்பு கம்மி, கௌரவத்தால பல பிரச்சனைகள் வரும். கௌரவம் சார்ந்த அமைப்பால பல சிக்கல்கள்லாம் வரும். மனைவி சார்ந்த வழியில கொஞ்சம் பிரச்சனைகள் வரும். அதெல்லாம் பார்த்து கவனமா இருந்துக்கிறது நல்லது. சரியா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.